ஒண்ணு மட்டும் சொல்றேன்ப்பா, இந்த படிப்பு இல்லைன்னா நம்ம சமாளிச்சுக்கலாம். இல்ல இல்ல, படிப்பு இல்லைன்னா சமாளிக்க முடியாது, பாஸ் பண்ணித்தான் ஆகணும். நான் பல பேரை பார்த்திருக்கிறேன், பல பேரை சந்தித்திருக்கிறேன். பாரு, யாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும்னு நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் உள்ளதுன்னு தெரியாது. சரியா புரியலன்னு வச்சுக்கோயேன், மறுபடியும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த வார்த்தை வந்து சேர முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். நாற்பது வயசுல ஐம்பது வயசுல நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். இந்த சொல் மட்டும் எனக்கு பதினஞ்சு வயசுல யாராவது சொல்லி இருந்தா, நான் டென்த்து பிளஸ் டூ மட்டும் பாஸ் பண்ணி இருந்தா. உன் நல்லா தெரிஞ்சுக்கோப்பா, வாழ்க்கை எதிர்கொள்வதற்கு உனக்கு டிகிரி அவசியம். ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி கையில வச்சுக்கோ. ஏன் சொல்றேன் தெரியுமா? பாய்ஸ்க்கு சொல்ற முக்கியமா, தோத்துறாத படிப்புல மட்டும். தோத்துட்டனா அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். ஜெயிச்சிட்டனா நாம நினைக்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வாழலாம். ஆனா இப்போ அது புரியாது, இந்த வயதில் அது புரியாது. ஆனால் புரிந்தவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். எனி காஸ்ட், படிப்பை மட்டும் கோட்டை விட்டுறாத, என்ன வேணாலும் பண்ணிக்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த பிளஸ் டூ வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன்.